Hello guys, welcome to Muslim Maami Veetu Samayal. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு டேஸ்டியான குலாப் ஜாம் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு குலாப் ஜாமுக்கு சீனி பாகத்தை ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக நான் ரெண்டு கப் சுகர் எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் சுகருக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். அடுப்பை மிடில் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சீனி பாகு ரெடியாகிற இந்த டைமில் நம்ம இப்போ குலாப் ஜாம் செய்ய போகிறோம். நான் குலாப் ஜாமுன் செய்ய ஆச்சி குலாப் ஜாமுன் பாக்கெட் தான் வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு பவுலில் குலாப் ஜாமுக்காக எடுத்து வச்ச மாவு எல்லாத்தையும் தட்டியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி மாவு பிசையணும். மாவு ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை மிக்ஸ் பண்ணி மாவு பிசைஞ்சிக்கிறேன். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா மாவு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாவில் நான் இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் குலாப் ஜாமுக்காக குட்டி குட்டியாக உருண்டை பிடிக்க போகிறேன். நீங்கள் இந்த அளவு மாவு எடுத்து நல்லா அந்த மாதிரி கையாலே பிசைஞ்சு உருட்டிக்கோங்க. இப்போ நான் எல்லா மாவுக்குமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். குலாப் ஜாம் செய்ய மாவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம மிடில் ஃப்ளேமில் வச்ச பாகு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. பாகு கட்டியாகிற வரைக்கும் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாகு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம தனியாக ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குலாப் ஜாம் பொரிக்க போகிறோம். அதுக்காக ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மிடில் ஃப்ளேமில் வச்சு நம்ம எடுத்து வச்ச உருண்டையை ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு நாலு உருண்டை மட்டும் போட்டிருக்கேன். இதை வந்து எண்ணெயில் அப்படியே போடாமல் எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் குலாப் ஜாமில் எல்லா பக்கமும் நல்லா வேகும். நீங்கள் மிக்ஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா குலாப் ஜாம் அப்படியே உடைய ஆரம்பிச்சிரும். அதனால இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. குலாப் ஜாம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குலாப் ஜாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து பாகோட சேர்த்து வச்சிடலாம். இந்த மாதிரி நான் எல்லா உருண்டைக்கும் பொரிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். குலாப் ஜாமை ஒரு மணி நேரமாச்சு பாகோட ஊற வச்சிருங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம் கைஸ், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்தடுத்த போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.